ஆமை புகுந்த வீடு என்பது தமிழில பயன்படுத்தப்படும் ஒரு பழமொழி. இது வீட்டிலோ அல்லது சூழ்நிலையிலோ வேலைகள் மெதுவாக நடைபெறுதல், முன்னேற்றம் இல்லாமல் தேக்கம் ஏற்படுதல் போன்ற நிலைமைகளை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. பழங்கால நம்பிக்கைகளின் அடிப்படையில் இது எதிர்மறை சகுனமாக கருதப்பட்டாலும் இது ஒரு உவமை சொற்றொடராகவே இன்றைய வழக்கில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. நம்மட எம்பிமார்கள் போகின்ற கூட்டங்களில தாமதம் ஏற்படுவதாக சொல்லப்படுகின்றது. அதற்கு நல்ல உதாரணம் அண்மையில யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம். படித்தவர்கள், அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் ஒன்று சேர்ந்த இடம். அங்கு எப்படியான சொல்லாடல்கள் பயன்படுத்தப்பட்டன என்பது யாவரும் அறிந்துள்ளோம். சமூக வலைத்தளங்களில இது குறித்து பரவலாக பேசப்பட்டாலும் நாம் வாசித்ததில் எம்மை அது மிகவும் கவர்ந்திருந்தது. அதனை இங்கு பகிர்ந்து கொள்ளுகிறோம். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை சிறப்பாக நடாத்திய அனைவரும் மிகுந்த பாராட்டுக்குரியவர்கள். மிகவும் முன்மாதிரியாக தலைமை மேசையில் இருந்த தலைவர்கள் மிகவும் சிறப்பாக அபிவிருத்தி விடயங்களை விவாதித்தமை சிறப்பு. அவர்கள் தமக்கிடையில் கௌரவ பட்டங்களை வழங்கி கௌரவித்தமையையும் கண்டு பெருமையடைந்தோம் ஐயாமாரே. குட்டிநாய், குரங்கு என பிராணிகளின் பெயர்களை சூட்டி பிராணிகளையும் உங்களையும் கௌரவித்தமை உங்கள் மிருகநேயத்தை காட்டியது. தவிர மடையன், விசரன், பைத்தியம் என மருத்துவ பட்டங்களையும் உங்களுக்குள் வழங்கி சிறப்பித்தீர்கள். கல்வி அமைச்சரால் சிலருக்கு கை நாட்டு கால் நாட்டு போன்ற விருதுகளும் வழங்கப்பட்டதை நேரலையில் பார்த்தோம். ஜட்டி அமைச்சர் தோணி என்றெல்லாம் சிறப்பு செய்தமைக்காக இடுப்பில் கிள்ளி உங்களுடைய நன்றியையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தியமை சிறப்பான என்று சீனையா. இதைத்தான் பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுதல் என்பார்களோ? அனைத்து ஒலிவாங்கிகளையும் ஒரே நேரத்தில் இயங்கவிட்டு பலரையும் ஒரே நேரத்தில் கதறவிட்ட அரசு அதிபர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் பாராட்டுக்கள். இவையெல்லாம் நடந்த போதும் காதுகள் கிழிந்து அவையோருக்கு ரத்தம் வழிந்த போதும் சிவனே என்று வேடிக்கை பார்த்திருந்த மாகாணத்தினை ஆள வந்தவர் வேதங்களை ஓதியபடி தியானத்தில் இருந்ததையும் கண்டு மகிழ்ந்தோம். ஆடு நினையுதென்று ஓநாய் அழுதது போல கரண்பில் செம்மறி என்று நாமங்களை வைத்துவிட்டு இன்று உங்களுக்காக அழுத போது பூரித்து போனீர்களோ ஐயா. மொத்தத்தில் நீங்கள் செட் பண்ணி வந்து நல்ல நாடகத்தை நடித்தீர்கள் என்று ஸ்ரீமான் பொதுஜனம் பேசுகிறார்கள். உங்கள் தலைமையின் செல்ல கிள்ளல், குட்டிநாய் சொன்னதற்கு வக்காலத்து வாங்கியமை, கூட்டத்தை குழப்பவிட்டு வேடிக்கை பார்த்தமையெல்லாம் அதையே உறுதி செய்கிறது. தவிர உங்களின் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் வாயே திறக்காமல் இருந்துவிட்டு வீட்டுக்கு போய் லைவில கூட்டத்தில குழப்பம் குறித்து கவலைப்படுகிறேன் என்று பிதற்றுகிறார். அவருக்கு தனது ஆள்தான் தலைமை தாங்கினார் என்பதிலேயே சந்தேகமாயிருக்கும் போல. இதெல் இதெல்லாம் விளங்காம கூட்டத்தை லைவில பார்த்த கொஞ்ச பேர் நெஞ்சு வலியென்று ஆஸ்பத்திரியில இருக்கினமென்றும் கதையாம்.
கடுமையாக கோவப்பட்டால் ஒரு நூறு நாள் ஆயுள் குறையும். கடுமையாக கோவப்பட்டால் எல்லாருக்கும்
சொல்லுங்க, எங்க ஆட்களை சொல்லுங்க, கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லு. மற்றவங்க பக்கத்துலயும் விட சொல்லு.
பரம்பர் தயவு செய்து
ஓ, இல்ல இல்ல பிரிச்சு விடுறதுல பிரச்சனை இல்லை. என்னடா நாங்கள் பிரிச்சு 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 தான் இப்படி காட்டி கொடுத்து நாங்கள் வெள்ளை கொடியோட வந்தாங்களே, சரிதானே? ஆக எங்களுக்கு அந்த பிரிக்கிற வேலை தேவையில்லை.
நான் நான் தயவு செய்து
இந்த ஆனா ஆனான காட்டி கொடுத்து ஆனான காட்டி கொடுத்த உலகத்துக்கே தெரியும்.
தயவு செய்து இது உண்மையான விடயம். ஏனெனில் போதனா வைத்தியசாலையில் வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள். அதுக்கு முக்கியமாக நான் சொல்லி முடிக்கிறேன் டாக்டர் அர்ச்சனா.
களவெடுத்தா ஸ்ட்ரோக் வரும். இல்ல உங்களே சொல்ல இல்லை, நான் சொன்னா களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்குள்ள ஸ்ட்ரோக் வரும்.
ஆ
அது ஜோசிக்க நோமலான ஆக்களுக்கு ஸ்ட்ரோக் வராது.
அடே கொஞ்சம் இருங்களே அர்ஜுனா,
களவெடுக்கிறார்கள் பிடிபற்ற மூன்று
நாங்கள்
கொஞ்சம் இருங்களே உறுப்பினர் அவர்களே, கொஞ்சம் கேளு.
நாங்கள் கதைக்கிற கேளுங்க டாக்டர் அர்ஜுனா,
நானும் அதே எம்பிபிஎஸ் தான் படிக்கிறேன், எனக்கு கூடுங்க. நீங்க
நான் கதைக்க விடுங்க டாக்டர் அர்ஜுனா. ஏன்னாட்டா இது உண்மை, இது
அடிக்க போறாங்க.
நீங்க எந்த பேரை பாய்க்க தேவையில்லை, எனக்கு உங்களுக்கு வழக்கு இருக்குதானே.
எல்லாருக்கும். ஓ
ஆகவே நீங்க எந்த பேரை பாய்ச்சா நான் அதுக்குரிய பதில சொல்லுவேன். நான் களவெடுக்கல தானே.
ரைட் ரைட், இருங்க இருங்க.
சரி, உங்கண்ட ஆக்கள் கதைச்ச ரெக்கார்டிங் போட்டு வந்து கேட்கலையா நீங்கள்? உங்கண்ட ஆக்கள் கதைச்ச குடியாரட்ட ரெக்கார்டிங் போட்டு கேட்கலையா நீங்கள்?
ரைட், நான் சொல்ல வாரேன்.
நானும் குடியாரம் இல்லை உங்களை மாதிரி குடிச்சு போட்டு போன் பண்ணி கதைக்கிறதுக்கு. டாக்டர் நீங்க கதைங்க டாக்டர். டாக்டர் சத்தியமூர்த்தி
திரும்பவும் நான் என்கிட்ட முக்கியமான தகவலை சொல்றேன். தயவு செய்து கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. என்ன இன்றைய டிசிசி மீட்டிங்ல நீங்கள் ஆயுள குறைச்சு கொள்ளாதீங்க. நான் நான் முந்தி கோவப்படுறேன். நான் இப்ப நான் இதை முதலே ஆயத்தத்தோடு வந்தால நான் இன்று முழுவதும் சிரித்த வண்ணமே இருக்கின்றேன்.
பதறி பக்கத்துல இருக்கிறதுக்கு
நான் இனி என்னுடைய இதுக்கு வாரேன்.
அதான் அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கணும். என்ன அப்ப விட்டாங்க அந்த வெள்ளக்கொடி விவகாரத்துல அப்பயே விட்டாங்க.
என்னுடைய நாங்கள் என்ன சொல்லுங்க, நான் இங்கே கதைக்கிறவர்களுக்கு பதிலே சொல்ல வேண்டி இருக்கு.
அதான் பிரச்சனை. சரி டாக்டர்.
நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்றதால எங்களை யாரும் கூடாம கதைச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவை. அடுத்தது ஃபேக்டரி வாரம் தெல்லிப்பளை வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
தெல்லிப்பளை இல்ல, சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறது. அதால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா நான் சொல்றேன், சில மனநோயாளிகளை கன நேரம் கதைக்க விட வேண்டாம்.